எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் முளப்பாக்கம்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது. மூங்கில் தோட்டத்துலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவுலையும், தனுபுரம் ஆதீன காலேஜ்லேருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவுலையும், கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. மொத்தம் 1632 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 950 ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். தென்மேற்கு கார்னர் பிளாட்டாக இருக்குது. அகலம் முன்னாடி 28, பின்னாடி 36, நீளம் முன்னாடி 56, பின்னாடி 46 அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 1632 சதுரடி இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு 2 BHK house கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. பட்டா லேண்டாக இருக்குது. ஃபென்சிங்கோடையும் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.